குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எட்டாம் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். எட்டாம் இடத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, எட்டாம் இடங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம். நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு தொழில் ப சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியாட்கள் வந்து நம்மளுக்கு வந்து வேலை செய்யணும். நம்ம தொழில் ஆட்கள் வச்சு தான் நம்ம வேலை செய்வோம். அந்த அவங்கெல்லாம் நல்லவங்களாக நம்மளுக்கு வந்தால் தான் நாம் வந்து அதுலேருந்து நம்ம பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். அந்த வெளியாட்களை வச்சு நம்ம வேலை செஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சம்பாதிக்கணும், வருமானம் பண்ணணும் அப்படின்னா அந்த எட்டாம் இடமும் நல்லா இருக்கணும். எட்டாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். எட்டாம் இடத்த அதிபதியை குரு பகவான் பார்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து எட்டாம் அதிபதி நல்லா இருந்தால் தான், அதேமாதிரி எட்டாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் ஒரு பெண்ணுக்கு வந்து மாங்கல்யம் வந்து நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் மாங்கல்யம் ஏறும். அந்த மாங்கல்யம் நிலைக்கணும். ஒரு நாப் ஒரு திருமணம் ஆகி ஒரு நாற்பது வருஷம் வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த எட்டாம் அதிபதி திரிகோணம், கேந்திர திரிகோணம் ஏறி நல்ல முறையில் இருக்கணும். அந்த அது மாதிரி இருந்தால் தான் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு தொழில் செஞ்சு நம்ம அடுத்தவங்களை வச்சு தொழில் செஞ்சு நம்ம வருமானம் பண்ண ஈட்டக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி லட்சாதிபதி ஆகலாம், கோடீஸ்வரராக ஆகலாம் அப்படின்னா அந்த எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம அந்த எட்டாம் இடத்த அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த எட்டாம் அதிபதி நம்மளுக்கு ல லக்னத்தில் இருந்தால் நம்மளுக்கு இந்த நான் சொல்கிற எல்லா சுகபோக பலன்களும், அதாவது மாங்கல்யம் நல்ல மாதிரியாக மாங்கல்யம் ஏறணும், மாங்கல்யம் நிலைக்கணும் ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா அந்த எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் நிலைக்கும். அதேமாரி நம்ம வந்து ஒரு தொழில், சொந்த தொழில் செய்கிறோம், நூறு ஆட்கள் வச்சு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது அது பலன் நம்மளுக்கு அளிக்கணும், நல்ல பலன் அளிக்கும் அப்படின்னா அந்த தொழிலிருந்து நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னா இந்த எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அதுவும் நல்லாயிருக்கும். அதே இந்த எட்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அது ரெண்டாம் இடம் தனஸ்தானம், அதுவும் நம்மளுக்கு நல்ல சுகபோக பலனை தான் கொடுக்கும். ஏன்னா காசு பணமாக இருந்தால் இருக்கட்டும், மாங்கல்யமாக இருக்கட்டும், எல்லாமே மாங்கல்யம் நிலைக்கணும். ஒரு பெண்ணுக்கு காசு பணம் வரணும். இது எல்லாமே எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டாலும் அந்த பலனை வந்து நம்மளுக்கு நல்ல பலனாகவே கொடுக்கும். அதே எட்டாம் அதிபதி வந்து நம்மளுக்கு மூன்றாம் இடத்துல இருந்தால் அது எட்டுக்கு எட்டாக மாறுது. எட்டுக்கு எட்டாக மாறும்போது அந்த ஸ்தானம் வந்து வலுவிலக்கு செய்யுது. இந்த எட்டாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் வலுவிலக்கு செய்யுது. இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ இதெல்லாம் வந்து குறைபான வா குறைபாடான வாழ்க்கையை தான் கொடுக்கும் எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால். அதே எட்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தால் அந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா வந்துடுது. அப்படி வரும்போது நல்லா வந்து யோகத்தை தான் கொடுக்கும். இந்த அழியாத சொத்துக்கள் நிறைய வாங்கி போட போட வேண்டிய அழியாத சொத்துக்கள், வீடு, மனை, எல்லா வசதி வாய்ப்புகளையும் அந்த நாம் தொழில் செஞ்சு முன்னேறக்கூடிய வசதி வாய்ப்பில் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் எட்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருந்தால். அதே எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் எல்லா சுகபோகங்களும் அதே போல் என்னென்ன இதில் சொன்னோமோ மாங்கல்யம், மற்றபடி வந்து காசு பணம், வருமானம், வரவு, அழியாத சொத்துக்கள், இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் இந்த எட்டாம் இடம் கொடுக்கும். இந்த எட்டாம் இடத்தை வந்து நம்ம இப்போ ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த ஆயுளும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும்னா அந்த எட்டாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் ஆயுளும் ஓரளவுக்கு எழுபது எண்பது வயசு வரைக்கும் நம்ம இருக்க முடியும். அந்த எட்டாம் அதிபதி இந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் அந்த பாக்கியமெல்லாம் கொடுக்கும். இந்த எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் அது ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அந்த நன்மை அப்படிங்கிறதுலையும் இந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு வந்து அந்த பவர் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆயிலை கெடுக்கக்கூடிய அளவுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்ததுன்னா ஆயிலை கெடுக்கும். அதே லக்னாதிபதி வலுவாக இருந்தால் அந்த ஆயிலை கெடுக்காது. லக்னாதிபதியின் தொடர்போடு ஆறில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், அந்த ஆயுசை கெடுக்கக்கூடிய வா வாய்ப்பை கொடுக்காது. அதேமாதிரி ஏழாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருந்தால் அந்த எ எட்டுக்கு அது மறைவு ஸ்தானமாக போயிடுது. அதே மாதிரி கணவன் மனைவி வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள் உண்டு பண்ணும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது கலஸ்திரஸ்தானம். அந்த கலஸ்திரஸ்தானத்தில் எட்டாம் அதிபதி போய் இருந்தால் அந்த குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இட இடையில சிக்கல்கள் உண்டு பண்ணும். அதே மாங்கல்யம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு அது மறைவு ஸ்தானமாக இருக்குது. அதே எட்டாம் அதிபதி எட்டுலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அந்த அந்த கெடுதல்கள்லாம் நடக்காது. இதில் என்னென்ன ந நற்பலன்கள் நாம் சொன்னோமோ அது எல்லா நற்ப பலன்களும் நடக்கும். ஆட்சி பெற்றிருந்து அதனுடைய தசையை நடத்த நடத்தினா இதெல்லாம் நடக்கும். அந்த நேரத்தில் ஒரு எட்டாம் அதிபதி அப்படிங்கிற இதுக்கு வந்து என்னென்னா இது கெடுதல்கள் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா தசாநாதனும் புத்திநாதனும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த எட்டாம் அதிபதியினுடைய தசை நடக்கும்போது அந்த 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 டைமில் மட்டும் நம்மளுக்கு ஒரு தொழிலில் இழப்புகள் ஏற்படும், உடல் நலத்தில் குறைவு ஏற்படும், மற்றபடி மா கணவருக்கு ஆபத்துகள் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் எல்லாமே வந்து அதில் வந்துடுறதுனால இந்த மாதிரி அது எட்டுலேயே ஆட்சி பெற்று தசையை நடத்தக்கூடாது, அது அதனுடைய கெடுதல்களை செய்யும். அதேமாதிரி அந்த எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அது எட்டுக்கு ரெண்டாம் இடமா போயிடுது, தனஸ்தானமாக போயிடுது. அது வந்து நல்ல ப தனயோகத்தை தான் கொடுக்கும். மற்றபடி மாங்கல்யத்துக்கும் பாக்கியத்துக்கும் ஒன்றும் குறைபாடு இருக்காது, நல்லாயிருக்கும், உடல் நலமும் நல்லாயிருக்கும், கஷ்டங்களை கொடுக்காது. ஒன்பதாம் இடத்துல இருந்தால், எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால், எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் நல்ல சுகபோக வாழ்க்கை தான், நல்ல தொழிலில் வந்து முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். நாம் செய்கிற தொழில் வந்து சொந்த தொழில் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது எட்டாம் இடத்துக்கு அது மூன்றாம் இடமா வந்தாலும் அது வந்து லக்னத்துக்கு பத்தாம் இடமா வர்றதுனால அது நல்ல யோகத்தையே கொடுக்கும்.
என்னென்ன யோகத்தை கொடுக்கும்? தொழிலில் ரெண்டு பிஸ்னஸ் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி அதில் வருமானத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்துல இருந்தால் நூறு ஆட்கள் வச்சு செய்கிறது வந்து இன்னும் ஒரு நூறு ஆட்களை வச்சு அதிகமாக செய்யக்கூடிய பலனை கொடுக்கும் பத்தாம் இடத்துல அந்த எட்டாம் அதிபதி இருந்தால். இந்த மாதிரி வந்து எப்படி நாலாம் இடத்துல அந்த எட்டாம் அதிபதி இருந்தால் இத்தனையும் கொடுக்குமோ அத்தனை பலன்களையும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் கொடுக்கும். அந்த பலன்கள் எல்லாம் நாலாம் இடத்துல என்னென்ன அழியாத சொத்துக்கள், வீடு வாசல் எல்லாம் கொடுக்குமோ அதெல்லாமே கொடுக்கும். அதே எட்டாம் அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்தால் லாபஸ்தானம் பதினொன்றாம் இடம். அப்போ அந்த எட்டுக்கு அது நாலாம் இடமா வருது. எட்டாம் இடத்துக்கு இந்த பதினோராம் இடம் வந்து நாலாம் இடமா வருது. அப்போ அந்த எட்டாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது லாபத்தை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு நாலாம் இடமா வந்தாலும் நம்ம லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமா வருது இல்லையா? வரும்போது கொஞ்சம் லாபத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா லாபத்தை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை தான் கொடுக்குமே தவிர அதிகப்படியான லாபத்தை கொடுத்து நம்ம இப்போ பெரிய லெவலில் பிழைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்காது. ஏன்னா எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கக்கூடாது லாபஸ்தானத்தில். அதேமாதிரி எட்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கலாம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து விரயஸ்தானம்னு சொல்கிறது. விரயஸ்தானத்தில் இருந்தாலும் எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கலாம். எட்டாம் அதிபதி பன்னெண்டில் மறையலாம், மறைஞ்சிருந்து அதே பன்னெண்டாம் அதிபதி வலுப்பெற்றால் இன்னும் இதை விட பன்மடங்கு வந்து தொழிலில் வந்து வருமானம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் எப்படி கொடுக்கும் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துக்கு இது அஞ்சாம் இடமா வந்துடுது. அப்படி வரும்போது அந்த பன்னெண்டாம் அதிபதி வலுப்பெற்று இருந்தால் இந்த பலனெல்லாம் வந்து நல்ல பலனையே கொடுக்கும். கெடுதலான பலனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ வரும், பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.